ஒற்றைத்தலைமை வேணுன்றதை நீங்கள் தான் ஆசைப்பட்டீங்க. ஒற்றைத்தலைமை இருந்தும் தொடர் தோல்வியை கண்டீங்க. இன்றைக்கி திமுக வளர விட்டதுக்கு காரணம் யாருன்னா அவர் நம்ம edappadi palaniswami அவர்கள் தான். உங்களுக்கு என்ன வேணும்? முதலமைச்சர் வேணுமா இல்லை பொதுச்செயலாளர் வேணுமா? ரெண்டுமே நீங்கள் வேணும்னு ஆசைப்படுறது தவறு. எல்லாரும் அரவணைக்க தெரியாத எப்படி இவர் வந்து ஒரு தகுதி வாய்ந்த தலைவராக இருப்பார்? ரெட்டைலைக்கு எழுத்தா எழுத்தும் பண்ணக்கூடாது, ஐயாவும் சேர்க்கணும். அப்போ யார் இறங்கி வரணும்?
edappadiயோட பலமாக நீங்கள் எதை பார்க்குறீங்க, பலவீனமாக எதை பார்க்குறீங்க?
பலமாக பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை, அது பலவீனமாக தான் பார்க்குறேன். பலவீனம்னா என்னன்னாக்கா, ஒரு ஆளுமை மிக்க ஒரு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி. இதை வந்து ஒன்றுபட்ட அதிமுக இருக்கிறப்ப எவ்வளோ எவ்வளவோ சாதகமாக ஐயாவும் வந்து இவருக்கு ஃபேவராக பண்ண சரின்னு சொல்லி பண்ணியும், ஆனால் அந்த பதினோரு பேர் ஆதரவு கொடுத்து இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே முதல்வராக தெரிஞ்சாருன்னா அது ஐயா முழுக்க முழுக்க காரணம். அந்த கா அதை அதை கூட பெரிதுப்படுத்தாமல் அவரை வந்து ஒரு அலட்சியப்படுத்தியும் அவர் அவர் இந்த கட்சியை விட்டு நீக்கியும் பல பல இடைஞ்சலெல்லாம் பண்ணியிருந்தார். சரி, ஓகே பண்ணார், ரைட்டு, அவர் தனித்தன்மையை நிரூபிப்பாருன்றதில் நானும் வந்து நாங்களாம் அமைதியாக இருந்தோம். பட் நாங்கள் தனியாக பிரிஞ்சு உரிமை மீட்பு குழுன்றதில் நாங்கள் தனியாக ஆரம்பித்தோம். ஆனால் ஒற்றைத்தலைமை வேணுன்றதை நீங்கள் தான் ஆசைப்பட்டீங்க. ஒற்றைத்தலைமை இருந்தும் தொடர் தோல்வியை கண்டீங்க. நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ஒற்றைத்தலைமையாக தானே இருந்துச்சு, தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியல, அதனால தான் நம்ம இவரை நீக்கிறேன்னு சொன்னீங்க. ஆனால் நீ தன்னிச்சையாக முடிவெடுக்கிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேட்பாளர் போட்ட முதல் கொண்டு நீங்கள் தான் போட்டீங்க. ஆனால் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. அப்போது உங்களுக்கு வந்து உங்களை யாரும் ஏற்றுக்கல. ஏன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இதே நிலைப்பாடு தான், நீங்கள் தான் முதல்வர் வேட்பாளர், நீங்கள் தான் எல்லாமேன்னு சொன்னீங்க. பட் அதுலேயே வந்து நூற்றி முப்பத்தெட்டு எம்எல்ஏ ஏதோ இருந்தோம் நம்ம. ஆனால் அறுபத்தி அஞ்சு எம்எல்ஏ தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். பட் யாரும் ஏற்றுக்கல, யாரும் மக்கள் ஏற்றுக்கலைன்னா அடுத்தவங்களுக்கு சான்ஸ் கொடுத்துட்டு போகணும். இப்போ எவ்வளோ சீனியர்ஸ் இருக்காங்க, சீனியர் மோஸ்ட் இருக்காங்க. நீங்கள் இந்த பக்கம் ஐயா தான் வேணுங்க, அப்போ அடுத்த கட்டது யார் அப்படியாச்சும் கொண்டு வந்துக்கணும். அதனால் வந்து இவர் யாரையும் அரவணைச்சிக்கணும்னு தெரியல. ஒரு கட்சின்னா ஒரு கட்சி தலைவனா எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போகணும். எல்லாம் ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் நல்லவர் இருப்பார், ஒருத்தர் கெட்டவர் இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. பட் எல்லாத்தையும் அரவணைச்சு கொண்டு போகிறது தான் அந்த குடும்பம். அந்த குடும்பமாக தான் நம்ம இந்த இயக்கத்தை பார்க்குறோம். இந்த குடும்பத்தில் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பிரச்சனை வரப்போ எல்லாத்தையும் பெருந்தலைவர்னு எல்லாரும் அரவணைச்சு கொண்டு போகணும். அதை விட்டுட்டு இவரை சார்ந்தவங்க பத்து பேர் தான் நல்லா இருக்கணும், பதினஞ்சு பேர் தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சாக்கா எப்படி இந்த இவ்வளோ மாபெரும் இயக்கம் இது? இது வந்து புரட்சி த இது கிடையாது, ஏபிஎல்ல புரட்சி பாரதம் கட்சி கிடையாது, இல்லை திருமாவளவன் கட்சி கிடையாது. இது வந்து மாபெரும் பெரிய இயக்கம். இது இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே சரி, உலகத்தில் மூன்றாவது கட்சியாக அம்மா கொண்டு வந்து வச்சாங்க. இன்றைக்கி இன்றைக்கி அகல பாதாளத்தில் இந்த கட்சி போயின்னு இருக்கு.
இதில் மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க, நாட்டு மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லோரும் அரவணைக்க தெரியாத எப்படி இவர் வந்து ஒரு தகுதி வாய்ந்த தலைவராக இருப்பார்? இருக்கட்டும், பட் உங்களால் முடியல அடுத்தவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும். அதை திருப்பி திருப்பி ட்ரை பண்ணணும் ட்ரை பண்ணணும் ட்ரை பண்ணி கட்சியை நம்ம இந்த நிலைமைக்கு கொண்டு வந்ததுக்கு அவர் தான் காரணம். அது அதுவே அவருக்கு பலவீனம் தான். இன்றைக்கி வந்து ஒரு ரோட் ஷோ போகிறதுலேருந்து அது இப்போ இதுதான் பண்ணுறாரு. இப்போ நான் மூணு மாதத்தில் எலெக்ஷன் வருதா, ரோட் ஷோ போக வேண்டிய நெசசிட்டின்னா இதை விட கூட்டம்லாம் கூடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. இந்த கூட்டத்தை நம்பி தான் ஏமாந்து போனார் அவர். அந்த கூட்டத்தில் சொன்னால் நாங்கள் தன்னிச்சையாக வந்து நூற்றி நாற்பது சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிரோன்னு நீங்கள் அமித்ஷாஜி கிட்ட சொல்லி அன்றைக்கே பிரச்சனை போய் இந்த லீ மெரிடியன் ஹோட்டலில் இதை ஏற்றுக்காதனால தான் இன்றைக்கி அந்த ஆட்சியை இழந்துட்டோம். இன்றைக்கி திமுக வளர விட்டதுக்கு காரணம் யாருன்னா அவர் நம்ம edappadi palaniswami அவர்கள் தான். இனியும் காலம் தாழாமல் எல்லாரையும் அரவணைச்சு கட்சியை ஒரு ந ஒரு நிலக்கோட்டில் கொண்டு போய் உங்களுக்கு என்ன வேணும், முதலமைச்சர் வேணுமா இல்லை பொதுச்செயலாளர் வேணுமா, ரெண்டுமே நீங்கள் வேணும்னு ஆசைப்படுறது தவறு. முதலமைச்சராக நீங்கள் இருந்துக்க, ஐயாவை வந்து ஒருங்கிணைப்பாளர் இந்த ஸ்டாண்டில் கொண்டு வந்துடுவோம். இல்லை நீங்கள் முதல்வர், ஐயா முதல்வரை நீங்கள் கட்சியை கையில் எடுத்துங்க. ரெண்டுமே உங்களுக்கு வேணுன்றது முரண்பாடு தான் இன்றைக்கி வந்து இவ்வளோ தோல்வி, தொடர் தோல்வி இருக்குது. திமுகவுக்கு அது பாதகமாக இருக்குது, திமுகவுக்கு சாதகமாக இருக்குது, நம்மளுக்கு பாதகமாக இருக்குது. அதை வந்து சரி பண்ணணும், சரி பண்ணி ஆகணும் இனியும் அவர்.
கட்சி ஒன்றிணையாம edappadiயால் அதிமுகவை ஜெயிக்க வைக்க முடியுமா?
இல்லை, பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தொடர்ந்து நம்ம ஆரம்பத்தில் எடுத்தப்போ நம்மள வந்து ஒரு அம்மா உருவாக்கிட்டு போன இந்த கட்சியை வந்து எனக்கு பின்னால் நூறு ஆண்டு இருக்கணும். இந்த கட்சியை வந்து ஆரம்பத்துலேருந்து பார்க்க போனாமா இன்றைக்கி யார் உங்களை முதல்வர் ஆக்குனாங்களோ, ஆரம்பத்தில் கூத்தூரில் வச்சு முதல்வர் ஆக்குனாங்களோ அவங்களும் நீங்கள் வேணான்னு சொல்லிட்டீங்க, கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க. அதுக்கடுத்தது டிடிவி அவர் அவரையும் நீக்கிட்டீங்க, அவரையும் கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க. அதுக்கடுத்தது ஐயா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பத் பதினோரு எம்எல்ஏ ஆதரவோடு உங்களுக்கு தமிழ்நாட்டில் உங்களை ஒரு எப்பவும் ஆளுமை தலைவராக உங்களை முதல்வர் ஆக்குனது அவரோட பெரும் பங்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணார். இன்றைக்கி அவரும் நீக்கிட்டீங்க. உங்கள் கட்சிக்குள்ளவே நிறைய குழப்பங்கள் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை முதல் கொண்டு இன்னும் இன்டர்னலில் இந்த பக்கம் ராயபுரம் ஜெயக்குமார்லேருந்து எல்லாம் பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைலாம் சரி செய்யாமல் நீங்கள் தொண்டர்களை குழப்பிக்கிட்டு எப்படி நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும்? தொண்டை ஒரு மனநிலையில் இருக்கான், ஐயாவை சேர்த்தே ஆகணுன்ற எண்ணத்தில் இருக்கான். ரெட்டாலைக்கு எழுத்தா எழுத்தும் பண்ணக்கூடாது, ஐயாவும் சேர்க்கணும். அப்போ யார் இறங்கி வரணும்? யார்கிட்ட அதிகாரம் இருக்குது? அந்த அதிகாரங்கள் வந்து கீழே இறங்கி வரணும். நான் அதிகாரத்தில் தான் இருப்பேன், நான் அந்த மமதையில் தான் இருப்பேன், நான் இதை யாரும் சேர்க்க மாட்டேன்னாக்கா அது அவ்வளோதான், முட்டாள்தனமான ஒரு விஷயம். அது அது கண்டிப்பாக அது எடுபடாது, ஜெயிக்கவும் முடியாது.
திமுக சொல்கிற மக்கள் நல ஆட்சி உங்களுக்கு எப்படி தெரியுது?
ஆமாம், அது வந்து எவ்வளோ திட்டங்களில் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் வாக்குறுதி எதுவுமே அவர் சரியாக நிறைவேற்றலை. அங்கே ஈவன் அந்த கொடநாடு கொலை கேஸில் கூட அந்த தொண்ணூறு நாளில் உங்களுக்கு அந்த உண்மை குற்றவாளியை கண்டுபிடிச்சி தண்டனை வாங்கி தரேன்னு சொன்னார். அதுவும் வந்து செயல்படுத்தலை. அதனால் வந்து இந்த மகளிர் சு இந்த உதவித்தொகையெல்லாம் கூட எவ்வளோ சரிவர எதுவும் பண்ணலை. நீங்கள் சொன்ன விஷயம் எல்லாமே ஒரு பொய்யான வாக்குறுதி, அது காற்றுல பறக்க விட்டீங்க.
அது மட்டும் இல்லை, நம்ம அம்மா தந்த திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் தொலை தொலைதூரம் போகிற விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் தடுத்து நிறுத்திட்டீங்க. அம்மா உணவகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம தரமாக போட்டோமோ எல்லாமே வந்து தரங்கெட்டு போய் இன்றைக்கி சில அம்மா உணவகத்தெல்லாம் மூடுற வகையில் பண்ணிட்டீங்க. அதே மாதிரி நம்ம அம்மா இந்த லேப்டாப்பாக இருக்கட்டும், மணி இதுவாக இருக்கட்டும், நம்ம மிக்சி கிரைண்டர் எல்லாம், அந்த தா இந்த தாலிக்கு தங்கமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நீங்கள் வந்து காற்றுல பறக்க விட்டீங்க. அதுக்கு வந்து மக்கள்லாம் வந்து ரொம்ப உங்கள் மேலே அதிருப்தியில் இருக்காங்க. ஸோ அதிருப்தியில் இருக்கிறப்போ நீங்கள் திமுக அதையும் அந்த அதையும் மீறி அவங்க ஒரு சேலஞ்ச் பண்ண என்னன்னாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் தான் வருவோம், ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் நாங்கள் தான் வருவோம்னு சொல்லிட்டு அவ்வளோ தைரியமாக பேசுகிறாங்கனாக்கா அதுக்கு முழுக்க முழுக்க யார் காரணம்? அதுக்கு வந்து நம்ம edappadi அவர்கள் தான் காரணம். இது எல்லாத்துக்கும் ஒரே பர்சன் அவர் தான் காரணம். திமுகவே அம்மா இருக்கு இல்லாமல் போயிட்டாங்களேன்னு கவலைப்படக்கூடிய அளவுக்கு அம்மா அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க. அம்மா இருக்கிறப்போ இங்கே பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்த போகிற இருபது நிமிஷத்தில் ஸ்க்ராலில் ஓடும், அடிப்படை உறுப்பினர் அனைத்து பொறுப்புகளும் நீக்கப்பட்டால் இவரோடு யாரும் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு. சாதாரண நடிகர் யார் வந்தாலும் கூட்டம் அந்த இடத்துல கூடும் தான். அந்த கூட்டத்தை வச்சு நம்ம கணக்கு போடக்கூடாது. அவர் கட்சியில் இறங்கி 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 போடுறதுனால நீங்கள் வந்து அவரை வந்து அண்டர் எஸ்டிமேட் போட்டிங்கனாக்கா அவருக்குன்னு ஒரு தன்மானம் இருக்குது. விஜய் கூட சேர்ந்துட்டு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சு அந்த தேர்தலில் கணம் காணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் இறங்கி வரலைன்னா.